அந்த வகையில் இன்றைய நிகழ்வுக்கு தந்திருக்கும் ஞானம் ஃபவுண்டேஷன் உரிமையாளர் ஞானாம்பிகை அல்லிராஜா அவர்களையும், அதே நேரம் எம் தேசத்தில் இருந்து வருகை தந்திருக்கின்ற திரு திருமதி சிவஞானம் ஆசிரியர்கள் அவர்களையும் மற்றும் தமிழருவி தானா சிவகுமாரன் ஆசிரியர் அவர்களையும் மற்றும் இத்தேசத்திலே இருக்கின்ற புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்ற ஏனைய ஆசிரியர்கள், அதிபர்கள் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். அவர்களுடன் எல்லா மாவட்டத்திலும் தேசத்தில் இருக்கின்ற எல்லா இந்த தேசத்தில் படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ செல்வங்களையும் பெற்றோர்களையும் தாய்மார்களையும் நண்பர்களையும் உறவினர்களையும் இந்நிகழ்விற்கு அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்ற அனுசரணையாளர்கள், நன்கொடையாளர்கள் மற்றும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். இது முற்றிலும் மாறுபட்ட ஒரு நிகழ்வு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆம், முதன் முதலாக ஒரு கன்னி முயற்சியில் நாங்கள் விளையாட்டுடன் கலை கலாச்சார நிகழ்வுகளையும் சேர்த்து இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம். சற்று மிகவும் கடினமானதுதான். ஆங்காங்கே சில குறைகளும் பிழைகளும் இருக்கத்தான் செய்கின்றன. அவற்றை நீங்கள் நிச்சயம் பெரும் மனதோடு பொறுத்தருளி இந்த நிகழ்விலே நீங்கள் குதூகலமாக இருந்து இந்த நாளை மிகவும் சந்தோஷமாக கழித்து செல்ல வேண்டும். அதற்காகத்தான் இப்படியான ஒரு ஒன்றியம் உருவாக்கப்பட்டது. முதலிலே நான் அந்த ஒன்றியம் ஏன் உருவானது, எப்படி உருவானது, இதன் நோக்கம் என்ன என்று ஒரு சில வரிகளை சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவேன். சில மாதங்களுக்கு முன், அதாவது இந்த வருடம் ஆரம்பத்திலே, நாங்கள் வவுனியா மாவட்டத்தைச் சேர்ந்த சில நண்பர்கள் ஒரு வீட்டிலே ஒன்றாக கூடினோம். ஏற்கனவே ஒருவரது மனதிலும் இருந்த ஒரு விடயம்தான், நாங்கள் இப்படியான ஒரு நிகழ்வை செய்ய வேண்டும் என்று. அந்த நாள் அன்றைய நாளில் உருவானது. எந்தவித முன் ஆயத்தங்களும் இல்லாமல் அன்றைய நாளிலே அங்கு ஒன்று சேர்ந்த ஒன்பது பாடசாலை, வவுனியா மாவட்டத்தின் உயர்தர பாடசாலைகளில் ஒன்பது பாடசாலை பழைய மாணவர்கள் ஒன்றாகி ஒரு நிர்வாக கட்டமைப்பு உருவானது. பல வாத பிரதிவாதங்கள், பல விடயங்களை கலந்து ஆலோசித்து அன்றைய நாள் இப்படி ஒரு நிகழ்வுகளை நடத்த வேண்டும். அது இப்படி நிகழ்வை நடத்துவது மட்டுமல்லாமல் அதனால் மற்றவர்களுக்கு என்ன செய்யலாம், தேசத்தில் இருக்கின்ற ஒரு பாடசாலை மாணவர்களுக்கும் ஏனையவர்களுக்கும் என்ன செய்யலாம் என்று கதைத்ததன் அடிப்படையில் உருவானதுதான் வவுனியா மாவட்ட பழைய மாணவர் ஒன்றியம் ஐக்கிய ராஜ்யம். பின்னாட்களில் அது ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு அமைப்பாகவும் எமது மாவட்டத்திலே ஏனைய பாடசாலைகளை உள்வாங்கி, ஆனால் அவர்களுக்கான அமைப்புகள் இங்கே இல்லாமல் இருந்தது. அந்த பாடசாலைகளின் பிரதிநிதிகளை உள்வாங்கி கிட்டத்தட்ட இன்று இருபத்தாறு பழைய பாட பழைய மாணவர்கள் கொண்ட வவுனியா மாவட்டத்தில் பழைய மாணவர் ஒன்றியம் என்பதை உருவாக்கினோம். அதற்காக ஒரு நாளையும், அதாவது இன்றைய இந்த நாளையும் நாங்கள் மிகவும் கடின கடினமாக இருந்தது. பொதுவாக ஞாயிற்றுக்கிழமைகளில் தான் இவ்வாறான நிகழ்வுகள், விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறுகின்றன இந்த நாட்டிலே. ஆனால் நாங்கள் அந்த ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு கிடைக்கவில்லை. அந்த இந்த வருடம் முழுவதும் ஒவ்வொரு ஞாயிறும் ஒவ்வொரு அமைப்புகளுடைய விளையாட்டுப் போட்டிகள் இருந்ததனால் இந்த சனிக்கிழமை நிகழ்வை நாங்கள் நடத்த திட்டமிட்டிருந்தோம். அந்த வகையிலே வவுனியா சங்கமம் என்ற ஒரு பெயரை உருவாக்கி இந்த நாளில் நாங்கள் ஒன்று கூடுவதனால் அந்த ஒன்று கூடல் என்பது எவ்வாறு எங்களுடைய நோக்கத்துக்கு எவ்வாறு இருக்கும் என்று அமைய எமது மோட்டோவாக உரப்ப தலைகூடி என்ற ஒரு முன்னூத்தி தொண்ணூத்தி நாலாவது திருக்குறளின் முதல் அடியை எடுத்து, அதாவது உரப்ப தலைகூடி என்றால் நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து குதூகலமாக சந்தோஷமாக சங்கமிப்பதுதான். முதலிலே நாங்கள் எம்மை காட்ட வேண்டும், அவர்களுக்கு அதை தெரியப்படுத்த வேண்டும், அந்த விளையாட்டுகளில் அவர்கள் உள்வாங்க வேண்டும், நமது பழைய கலை கலாச்சார நிகழ்வுகளை அவர்கள் கண்டுகளிக்க வேண்டும். அந்த வகையிலே நாங்கள் அந்த உவப்ப தலைகூடி என்ற ஒரு சொற்பதத்துடன் அதை ஒரு நோக்கமாக கொண்டு நாங்கள் ஒன்றாக சேர்வதாக கொண்டு அதனால் வரும் பேரிய லாபத்தை இவ்வாறு நாங்கள் செய்யும் பொழுது அதனால் ஒரு லாபம் ஒன்று கிடைக்கும். நன்கு நன்கொடையாளர்கள், அனுசரணையாளர்கள் மற்றும் ஏனையோர்கள் இதற்கு தருகின்ற நிதியினை அவ்வாறான உணவகங்களை அமை அமைத்து அதனால் வரும் லாபங்களை எடுத்து நாங்கள் ஒரு சரியான திட்டமிடலுடன் எமது தேசத்தில் உள்ள மாணவர்களை, அதிலும் குறிப்பாக எல்லைப்புற கிராமங்களில் உள்ள மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கும் அந்த கிராமங்களின் முன்னேற்றத்துக்குமாக நாங்கள் நிச்சயம் உதவுவதுதான் இருக்கின்றனர். ஆனால் அது ஒரு சரியான திட்டமிடலுடன் சரியாக நாங்கள் செய்தால் நிச்சயம் எமது தேசத்தின் உரங்கள் நிச்சயம் அந்த ஒரு சரியான பாதையில் கொண்டு கொண்டு செல்ல முடியும். அந்த வகையிலே நாங்கள் அப்படி ஒரு நோக்கத்தை கொண்டு நாங்கள் ஒவ்வொரு அடியை எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றோம். மிகவும் கடினமாக பல கூட்டங்கள், பல வேலை திட்டங்களுடன் பலரில் அர்ப்பணித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். அதை நீங்கள் இன்று கண்கூடாக பார்க்கும்போது தெரிகின்றது. அந்த வகையில் அவர்கள் எல்லோருக்கும் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மற்றும் இந்த நிகழ்விலே நாங்கள் சற்று வித்தியாசமாக ஒரு புத்தக வெளியீட்டை செய்ய இருக்கின்றோம். அந்த புத்தகம் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு எழுத்தாளர்களை உள்வாங்கி ஒரு புத்தகமாக வழங்க இருக்கிறது. அது அனைத்து நிகழ்விலே அந்த புத்தகம் நிகழ்வு வெளியீடு இடம்பெறும். அதே போல் ஒரு தேசத்தின் ஒரு பாடல், நாட்டார் பாடலை பாடிய ஈழத்தில் கூட அறிமுகமாக இருக்கின்றது. அவ்வாறு மற்றும் ஏனைய கலைஞர்களை கலைஞர்கள் நிகழ்வுகளுடன் இந்த நிகழ்ச்சிகள் இனிதாக நிறைவேறும். ஆகவே நீங்கள் அனைவரும் இங்கே மிகவும் சந்தோஷமாக இந்த நிகழ்விலே கலந்து ஏனைய விளையாட்டுகளிலே பங்கு பெற்று இன்றைய நாளை நல்ல நாளாக கழிப்பீர்கள். நிச்சயம் எதிர்காலத்தில் இதைவிட இன்னும் சிறப்பாக நாங்கள் உங்களுக்கு செய்வோம் என்று கூறி இத்தருணத்தில் மீண்டும் உங்கள் எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு என்று சொல்வார்கள் இல்லையா? இருபத்தி ஆறு பாடசாலைகள் ஒன்று சேர்ந்து இந்த வவுனியா சங்கமம் இன்று வெள்ளோட்டம் காண்கிறது. இந்த தேர் ஊர் கூடி நாங்கள் அனைவரும் இழுக்க வேண்டிய ஒரு தேர். முற்றத்து மல்லிகை வாசம் பரப்பாது என்று சொல்வார்கள். இந்த மல்லிகை செடியை நாங்கள் ஒவ்வொருவரும் சுமந்து சென்று வருகின்ற காலங்களிலே இதனுடைய குறைகள் அத்தனையும் நிறைகளாக நிவர்த்தியாகி இன்னும் வெற்றிகரமான ஒரு விழாவாக இது நகரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தொடர்ச்சியாக நாங்கள் நிகழ்வுகளுக்கு செல்லலாம். வயலின் இசையை வழங்குகிறார்கள் ஹரிஷ் ராம் ரமேஷ், நிலக்ஷிகா, தனஞ்சயன் மற்றும் அஸ்வினி மிலான்.
விளையாட்டு நிகழ்ச்சிக்காக பெயர்களை பதிவு செய்தவர்கள் ஒரு சிலர் இன்னும் அங்கு செல்லவில்லை. குறிப்பாக நான்கு பேர் சமூகம் அளிக்கவில்லை என அறிகின்றோம். தயவு செய்து நிகழ்ச்சி ஒரு பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்க, விளையாட்டுப் போட்டிகள் மறு பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே பெயர் கொடுத்தவர்கள் தயவு செய்து அந்த மைதான பகுதிகளுக்கு செல்லுங்கள். சுவட்டு நிகழ்ச்சிகளுக்கு உங்களது பெயர்களை கொடுத்தவர்கள் தயவு செய்து அந்த மைதான பகுதிக்கு செல்லுமாறு மீண்டும் தயவோடு கேட்டுக் கொள்கின்றோம். அதிர்ஷ்ட லாப சீட்டெடுப்பு அதில் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். குறிப்பாக இது ஒரு நன்கொடைக்கான முயற்சி. ஏனென்றால் நீங்கள் உள்ளே வருவதற்கோ அல்லது உங்கள் கார் தரிப்பிடத்திற்கோ இங்கே எந்த ஒரு கட்டணமும் அறவிடப்படவில்லை. எனவே இந்த அதிர்ஷ்ட லாப சீட்டெடுப்பு மாத்திரம்தான் ஒரு வருமானத்திற்குரிய விடயமாக இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாட்டு குழு பார்க்கிறது. எனவே ஒவ்வொருவரும் அதனை பெற்று அதற்கான ஒத்துழைப்பினை வழங்க வேண்டும். இந்த நிகழ்ச்சிக்கான ஒத்துழைப்பினை பொருளாதார ரீதியாக வழங்க வேண்டும் என்று உங்களை மீண்டும் ஒரு உரிமையோடு கேட்டு நிற்கின்றோம்.
நன்றி. இவர்களுக்கான மதிப்பளித்தலை கிங்ஸ்டன் தமிழ் பாடசாலை பாடசாலை சார்பாகவும் மதிப்புக்குரிய பிரித்தானிய மகாராணியார்களிடமிருந்து எம்பிஇ என்கின்ற உயரிய விருதையை பெற்றுக்கொண்ட திரு மயில் வாகனம் அவர்கள் வழங்கி மதிப்பளிக்கின்றார். மேடை நிகழ்ச்சிகள் அடுத்து அரங்கேறுகின்றது.
தொடர்ச்சியாக மேடையிலே நிருத்திய கலாலயம் மாணவிகளினுடைய நடனம். இவர்களை நெறியாள்கை செய்து செய்திருக்கிறார் பரத கலாவித்தகர் நாட்டிய கலாமணி திருமதி கேசாந்தினி சிவகரன் அவர்கள். மேடையிலே இப்போது நிதுஷிகா சிவகாந்தன், தர்ஷா சிவனேசன், யாஷினி சிவரத்னம் மற்றும் சாரிகா சசிகுமார்.
சந்திரபிம்ப சுந்தரவதனே சாரச.
நயன திரிநேத்ரி ராஞ்சனி நீராஞ்சனி ராஜமாதங்கி தாச சிவலோக ரக்ஷகி நாதரக்ஷகி ரக்ஷகி.
ஜன கிட்ட தக்கத்தாம் ஜன கிட்ட தக்கத்தாம் ஜன கிட்ட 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 தத்தாம் ஜன கிட்ட தத்தாம் ஜன கிட்ட தத்தாம்.
ஜன கிட்ட தகதாம் ஜன கிட்ட தகதாம் ஜன கிட்ட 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 தகதாம் ஜன கிட்ட தகதாம் ஜன கிட்ட தகதாம்.
சூலம் வருகுது சூலம் வருகுது சுற்றி சுற்றி பாவம் விலகுது பாவம் விலகுது நம்மை விட்டு பம்பை ஒலிக்குது பம்பை ஒலிக்குது டமடமடமவென கொடுமை ஓடுது கொடுமை ஓடுது உலகை விட்டு.
சூலம் வருகுது சூலம் வருகுது சுற்றி சுற்றி பாவம் விலகுது பாவம் விலகுது நம்மை விட்டு பம்பை ஒலிக்குது பம்பை ஒலிக்குது டமடமடமவென கொடுமை ஓடுது கொடுமை ஓடுது உலகை விட்டு.
தரி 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 தக்கும் தன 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 தக்கும் ஜனு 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 தக்கும் தடக்கும் தகும் தடக்கும் தகும் தடக்கும் தகும்.
தரி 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 தக்கும் தன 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 தக்கும் ஜனு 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 தக்கும் ததக்கும் தகும் ததக்கும் தகும் ததக்கும் தகும்.
படைக்கும் பிரம்மனை படைத்தவள் அவளே, அழிக்கும் ருத்ரனை மணந்தவள் மாயே, காக்கும் திருமாலின் சோதரியும் நீயே.
படைக்கும் பிரம்மனை படைத்தவள் அவளே, அழிக்கும் ருத்ரனை மணந்தவள் மாயே, காக்கும் திருமாலின் சோதரியும் நீயே.
எரிக்கும் நெருப்பில் பிறந்தவள் அவளே, தட்சன் நெருப்பில் குதித்து கரைந்தவள் அவளே.
எரிக்கும் நெருப்பில் பிறந்தவள் அவளே, தக்கன் நெருப்பில் குதித்து கரைந்தவள் அவளே.
ததிங்கினத்தும் தக்க ததிங்கினத்தும் தக்க திக்கு ததிங்கினத்தும் ததிங்கினத்தும் தக்க ததிங்கினத்தும் தக்க திக்கு ததிங்கினத்தும் ததிங்கினத்தும் தக்க ததிங்கினத்தும் தக்க திக்கு ததிங்கினத்தும்.
ததிங்கிணதும் தக ததிங்கிணதும் தக திகு ததிங்கிணதும் ததிங்கிணதும் தக ததிங்கிணதும் தக திகு ததிங்கிணதும் ததிங்கிணதும் தக ததிங்கிணதும் தக திகு ததிங்கிணதும்.
சூரனை வென்றிடவேல் கொடுத்தவள் ஞான குழந்தையும் கதறிட பால் கொடுத்தவள்.
சூரனை வென்றிட வேல் கொடுத்தவள் ஞான குழந்தையும் கதறிட பால் கொடுத்தவள்.
தாம் த தாம் தக சண்ட தீம் த தீம் தக முண்ட தொம் த தொம் தக பண்ட நம் த நம் தக கொண்டாள் பதம் கொண்டாள்.
தாம் த தாம் த தக கண்ட தீம் த தீம் த தக முண்ட தும் த தும் த தக கொண்ட நம் த நம் த தக வென்றால் பரம் கொண்டான்.
மகிஷமர்த்தினி ரூப பயங்கரி கபாலகாரிணி சிம்மவாகினி நடன விலாசினி நாகரூபிணி
மகிஷமர்தினி ரூபபயங்கரி கபாலஹாரிணி சிம்மவாகினி நாட்டிய விலாசினி நாகபூஷணி.
கண்ணொடு கரமும் ஆயிரம் கொண்டவள் கபால துர்க்கை.
கண்ணொடு கரமும் ஆயிரம் கொண்டவள் கபால துர்க்கே.
சங்கு சக்கரமும் வில்லும் அம்பும் கொண்டவள் துர்க்கே.
சங்கு சக்கரமும் வில்லும் அம்பும் கொண்டவள் துர்க்கே.
துர்க்கே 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 என்று கவித்துவம் பாடி தாசன் சிவலோக நாதன் பணிய அருள்வாய் துர்க்கே.
துர்க்கே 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 என்று கவித்துவம் பாடி தாசன் சிவலோகநாதனும் பணிய அருள்வாய் துர்க்கே. துர்க்கே துர்க்கே ஜெய ஜெய துர்க்கே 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 துர்க்கே.
இந்த அழகான நடனத்தை வழங்கி இருக்கிறார்கள் நிருத்திய கலாலய மாணவிகள். இவர்களை நெறியாள்கை செய்திருக்கிறார் பரத கலாவித்தகர் நாட்டிய கலாமணி திருமதி கே சாந்தினி சிவகரன் அவர்கள். இந்த மாணவிகளுக்கான கௌரவத்தினை.